அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருக்குமே அறிந்த ஒரு விஷயம். ராசி, நட்சத்திரம், ஜாதகம் எல்லாமே இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதனோட நேரம், தேதி, ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகமானது எழுதிடுவாங்க. மொத்தமுள்ள 12 ராசிகள், அதில் முதன்மையானதும் ரொம்பவும் முக்கியமான ராசியாகவும் மேஷம் ராசி இருக்கிறது. நாம் மேச ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேரும் இயங்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த சிறந்த ராசி தான் மேஷம் ராசி. இந்த மேச ராசி நண்பர்களோட குணாதிசயங்கள் என்ன, இவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றங்கள் என்ன, இந்த டைமில் பார்த்தீங்களா அவங்க எந்த தெய்வத்தை முக்கியமாக வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உரிய நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் காத்திருக்கிறது, அதே மாதிரி இதற்கு உண்டான இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே தீர என்னென்ன பரிகாரங்களை நம்ம சரியான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேஷ ராசியில் பிறந்திருந்தாங்களா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்களா ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே 12 ராசிகளுமே நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசியிருக்குமே பார்த்திங்களா பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல தாங்க மேசம், சிம்மம், தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்கும். மேச ராசிக்காரரை பார்த்தீங்களா எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்த வித பிரச்சனைகளையும் சரி சவால்களையும் சரிங்க தைரியமாக கையாளக்கூடியவங்க நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களை பார்த்தீங்களா இயற்கையை ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. இந்த அற்புதம் நிறைந்த மேசராசி அன்பர்களுக்கு அதிபதியாக செவ்வாய் பகவானே இருக்கிறாரு. இதனால பார்த்தீங்களா இவங்க தைரியமாகவும் வீரமாகவும் செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு தலைமை பண்பு, துணிச்சல், விடாமுயற்சி, பல ஆர்வம், நேர்மை, கோபம் ஆகிய குணங்களை கொண்டு இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்களா எப்போதுமே உற்சாகம் மிகுந்தும் இருப்பாங்க, எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. உங்களோட உதவும் இரக்க குணத்தை பல பேருமே முறைகேடாக பயன்படுத்தி கொள்ள நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உதவி செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. உதவி செய்வது தவறு அப்படின்னு கிடையாது. ஆனால் உங்களிடம் நடித்து உதவிகளை பெறும் நபர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய மேசராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம்.
மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சில மேன்மையான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் பார்த்திங்களா சிறப்பாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக சில குழப்பங்களும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானமும் அதனால் லாபமுமே சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கடுமையான போராட்டத்திற்கு அப்புறம் நல்ல வெற்றி கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்திருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய வாரமாகவும், குழந்தைகளால் சில சிக்கல்கள் முடிவுக்கு வரும் ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே உத்தியோகம் பார்க்கவங்களுக்கு அமைதியான சூழ்நிலையானது உருவாகும். ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகளும் இந்த டைமில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம், தொழில் துறையில் விற்பனையும் நல்ல லாபமும் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்களா புதிய முயற்சிகள், திட்டங்கள் அனைத்துமே நம்பிக்கையாக செயல்படுத்தலாம். மேலுமே குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். குழந்தைகளால் வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்களா இந்த டைமில் பெரியவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். பணம் பொறுத்த வரைக்குமே எதிர்காலத்துக்கு தேவையான பண இருப்பை மேம்படுத்துறதுக்கான ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே முன்னேற்றகரமான பலனை அடையக்கூடிய காலமாகவும், புதிய முதலீடுகள் நன்றாக ஆராய்ந்து நீங்கள் பார்க்கும் புதிய முதலீடுகள் எல்லாமே செய்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்களா சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமையான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி பார்த்திங்களா 12ல் இருக்கிறதுனால கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபார முதலீடுகளை எச்சரிக்கையாக செய்கிறதும் ரொம்ப சிறப்பு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மேசராசிக்காரர்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே கூட தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே பெரியோர்களோட உதவியானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது காத்திருக்கு. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா திருச்செந்தூர் முருகரை நீங்கள் வழிபடுவது ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபடுவதனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே புண்ணிய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்குமே இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய காலமாகவும் உடல்நிலை ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வம்பு வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது.
அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சுக்கிர பகவான் பண நெருக்கடியை குறைப்பார். ராகு பகவான் பார்த்திங்களா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய வைப்பார். மேலுமே வியாபாரத்தில் லாபம் கூடும். அலுவலகத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே கூட இந்த டைமில் முடிவிற்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இறை வழிபாடை நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் இனம் புரியாத பயமானது ஏற்படும். குருவோட பார்வை பார்த்திங்களா லாப ராகுமே வாரத்தின் பிற்பகுதியில் ராசிநாதனுமே உங்களோட நிலையை அனைத்துமே உயர்த்த போகிறாங்க. ஸோ வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எடுக்கும் வேலை அனைத்துமே லாபமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு இந்த வாரத்தில் இருந்தால் கூட எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் பார்த்திங்களா கடனாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பார்த்திங்களா சிறிய அளவில் பாதிக்கப்பட்டால் கூட உரிய சிகிச்சையினால் விரைவில் நிவாரணம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது இந்த டைமில் காத்திருக்கு. மேலுமே திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைவது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாகவும் சொல்லப்படுது. அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்களா பணியின் காரணமாக வெளி மாநிலங்களுக்கு கூட செல்லக்கூடிய வாய்ப்பானது உங்களுக்கு ஏற்படும். அதனால் பார்த்தீங்களா சில சலுகைகளுமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். மேலுமே வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. பணியாளர்களிடம் போதிய அளவு ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே குடும்ப நிர்வாகத்தில் உள்ள பெண்களுக்கு பார்த்திங்களா பெரிய கஷ்டம் எதுவுமே இல்லை. வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பார்க்கும் சலுகைகள் அனைத்துமே கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது உங்களுக்கு சிறப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே பரிகாரமாக தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் ஏதாவது ஒரு பாடலை பாராயணம் செஞ்சு வழிபட்டாலும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மாதம் பார்த்திங்களா அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் நீங்கள் சிறப்பு வழிபாடுகள் அம்மனுக்கு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் துணிச்சலாகவும் இருக்கும். இவங்க பொதுவாகவே தலைமை பண்பு, ஆர்வம் மற்றும் உறுதியோடு இருப்பாங்க. இவங்கள் பார்த்திங்களா பணிகளை திறமையாக செய்யக்கூடிய நண்பர்கள். ஆனால் கூட சில நேரங்களில் முன்கோபம் ஏற்பட இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மேச ராசிக்காரர்கள் சோம்பேறித்தனத்தை மட்டும் குறைத்து கொண்டால் அவங்களுக்கு இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த ராசிக்கார நண்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மூக்கு மேலே கோபம் வரும். அன்பு செலுத்துவதில் இவரை மிஞ்சிக்க யாருமே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் மேச ராசியில் பிறந்த நண்பர்கள். மேலுமே இந்த ராசியில் பிறந்த நண்பர்களை பார்த்தீங்களா தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனும் அக்கறை உள்ளவங்க. அதனால தான் பார்த்தீங்களா இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் அதிகமாகவே இருக்கும்.
இவங்களோட முன்கோபத்திலும் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்பவங்க மட்டுமே மேச ராசிக்காரர்கிட்ட நெருங்கி பழக முடியும். மேச ராசிக்காரர்கள் பார்த்திங்களா தன்னம்பிக்கை மிகுந்தவங்க அப்படிங்கிறதுனால அசுர வளர்ச்சியை விரும்பாமல் நிதானமாக முன்னுக்கு வர வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த நேரமுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நண்பர்கள் மேச ராசியில் பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேசராசி நல்லா பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.